மலேசியாவின் பினாங்கு மாநிலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமர் கோயில் ஸ்ரீரமர் டெம்பிள் ஒரு முக்கியமான இந்து கோயிலாகும். இது பினாங்கில் இருக்கும் மிக பழமையான இந்து கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டுகளில் இந்தியாவில் இருந்து பினாங்குக்கு குடிபெயர்ந்த தமிழர்களால் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. கோயில் முதன்முதலில் சிறிய மதக் கட்டடமாக அமைக்கப்பட்டது, பின்னர் பெரிதாக வளர்ச்சி பெற்றது. காலப்போக்கில் கோயிலின் கட்டிட அமைப்பு மற்றும் அழகியல் வளர்ச்சி பெற்றுள்ளது. கோயிலின் சிறப்புகள். இது மலேசியாவில் உள்ள ஸ்ரீராமர் பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான கோயில்களில் ஒன்றாகும். கோயிலில் ஸ்ரீராமர், சீதா தேவி, லட்சுமணன், அனுமான் ஆகிய தெய்வங்கள் பிரதானமாக வீற்றிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ராமநவமி, தீபாவளி, தைப்பூசம் போன்ற முக்கிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பினாங்கின் முக்கிய பக்தி மற்றும் சுற்றுலா தலமாக இது விளங்குகிறது. மிக்க அழகான சிற்பக்கலை மற்றும் அமைதியான சூழ்நிலையுடன் இந்த கோயில் பக்தர்களுக்கு ஆன்மிக அமைதியை வழங்குகிறது. இந்த கோயில் பினாங்கில் உள்ள முக்கிய இந்து சமய மையங்களில் ஒன்றாகும். மேலும் சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் மனநிறைவு தரும் புண்ணிய ஸ்தலமாக திகழ்கிறது.